திரு அஞ்சைக்களத்தில் இருந்த நம்பி ஆரூரர் திரு கைலாயம் செல்ல வேண்டும் என்று கருதியவுடன் சிவபெருமான் பணித்தருளிய வண்ணம் இந்திரன், மால், பிரம்மன், இமயன் முதலிய சிறந்தவர்கள் யாவரும் ஐராவணத்துடன் வந்து வரவேற்று அழைத்துச் சென்றனர். அந்த காட்சி மிகவும் மாட்சியுடையது. அக்காட்சியை காணும் பேறு அடியேன் பெற்றேனில்லை என்று அருட்பிரகாச வள்ளலாரும் வருந்துகின்றனர். வான்காணா இந்திரனும் மாலயனும் மாதவரும் தான் காணா இறையருளால் தனித்தவள யானையின் மேல் கோன்காண எழுந்தருளி குளவியனின் கோலமதை நான் காண பெற்றிலனே நாவலூர் பெருந்தகையே. திருவருட்பா. தனக்கு எய்தும் நன்மையெல்லாம் தமது நண்பர்களும் எய்த வேண்டும் என்பது ஆன்றோர் கருத்து. ஆதலின் ஆரூரர் கைலை செல்லும் போது தமது தோழர் சேர பெருமாளும் வரவேண்டும் என்று திருவுளம் பற்றினார். நட்பின் தகைமை அங்கு நன்கு வலியுறுத்தப் பெறுகின்றது. அன்றியும் வன்தொண்டர் வரலாற்றில் இன்னும் சிறந்த கருத்துக்கள் உய்த்துணர கிடக்கின்றன. அவையெல்லாம் அரும்பெரும் மணிகள் போன்றன. அத்தனையும் விளக்குவதற்கு எழுத்தோ சொல்லோ இடம்பெற மாட்டா. அன்பர்கள் ஊன்றி சிந்தித்து நோக்கி உணரப்பாலன. திருவருளை சிந்திப்பாருக்கு ஒரு சிறிது விளங்கும். மலர்மிசை அயனும் மாலும் காணுதற்கரிய வள்ளல் பலர் புகழ் வெண்ணை நல்லூர் ஆவண பழமை காட்டி உலகுய்ய ஆண்டு கொள்ள பெற்றவர் பாத முன்னே தலைமைசை வைத்து வாழும் தலைமை நம் தலைமையாகும். திருச்சிற்றம்பலம்.